Hello friends, welcome to itsdarushasamayal. இன்றைக்கி சப்பாத்தி நானுக்கெலாம் சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க செய்ய போகிறோம். இது பன்னீர் தானே நினச்சிங்க? இல்லைங்க, இது பன்னீரோட தங்கச்சி. அந்த மசாலா இந்த மசாலான்னு எந்த மசாலாவும் ஹெவியாக ஆட் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளான முறையில் செம்ம டேஸ்டியான ஒரு சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பார்க்கவே செம்ம டெம்டிங்காக இருக்குல்ல, சாப்பிட்றப்போ அதை விட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் it's Darsha சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சூப்பரான சைட் டிஷ்ஷை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இன்றைக்கி நான் ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நாலு கிராம்பு, மூணு சின்ன துண்டு பட்டை, கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அஞ்சு பெரிய பல் பூண்டை நல்லா பொடிசாக மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு நாலு மிளகாவை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. சேர்த்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு மீடியம் சைஸ் ரொம்ப புளிப்பு இல்லாத தக்காளியை இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதை இதோட நம்ம சேர்த்துடலாம். தக்காளியை வெங்காயத்தோட கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி. இன்றைக்கி நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாவும் மிளகு பொடியும் தான் சேர்த்துருக்கோம், வேறு எந்த பவுடரும் நம்ம இன்றைக்கி சேர்க்கலை. அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. இதுவே நல்லா திக்கான ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வதக்கி எடுத்தாவே போதும், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வேக விட்டோம் அப்படின்னா பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து ஒரு திக்கான கிரேவி கன்சிஸ்டன்சி நமக்கு ரெடியாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் புளிப்பு இல்லாத நல்லா கெட்டியான தயிர் இந்த மாதிரி நல்லா குவிச்சி வச்ச மாதிரி எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கட்டிகள் எதுவும் திப்பிகள் எதுவும் இல்லாத மாதிரி. தயிர் சேர்க்குறது நம்மளோட கிரேவிக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் அண்டு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கிரேவி ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக இதோட வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதில் மெயினாக சேர்க்க வேண்டிய பன்னீரோட தங்கச்சி அவங்கள எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
இன்னொரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இவங்க தாங்க பன்னீரோட தங்கச்சி டோஃபு. பன்னீர் வந்து நம்ம பசும்பாலேருந்து எடுப்போம், டோஃபு வந்து சோயா பால்லேருந்து எடுக்கிறது. பன்னீரை வந்து நம்ம கிரேவியில் டேரெக்டாக சேர்த்தாவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் டோஃபுவை லைட்டாக இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி சேர்த்தா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் ரெண்டையும் சேர்த்து ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகி வரும் இந்த டோஃபு. அப்போ நம்ம கிரேவியில் சேர்த்துடலாம். டோஃபுவோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை பற்றி நான் சொல்கிறத விட டாக்டர் சொன்னால் கரெக்டாக இருக்கும். அதனால் டோஃபுவோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றின லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ டோஃபு வந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம கிரேவியும் நல்லா வதங்கி வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு. இப்போ நம்ம அதை டேரெக்டாக அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து மூடி திறந்து பார்த்தா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து சும்மா கம கம கமன்னு நம்மளோட டோஃபு பெப்பர் கறி ரெடி ஆகிடுச்சி. நம்ம கிரேவிக்கு சேர்த்த தக்காளி நல்லா பழுத்த கலர்ஃபுல்லான தக்காளி அப்படிங்கிறதுனால தான் நமக்கு நல்லா ரெட் கலரில் வந்திருக்கு. இல்லை அப்படின்னா நல்லா பெப்பர் கலரில் தான் வந்திருக்கும் நம்மளோட கிரேவி. ஃபைனலாக நல்லா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லியை நல்லா தூவி விட்டு சர்வ் பண்ணால் சுட சுட சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி, நான், ரொட்டின்னு அடி தூளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு சூப்பரான கிரேவி சப்பாத்திக்கு ரெடி பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care.